என்ன சிஸ்டர் ஹ யார் கேட்ட நீங்க கன்ஃபார்ம் பண்ணீங்க கன்ஃபார்ம் பண்ணி இவங்க கிட்ட யார் சொல்ல சொன்னது எல்லாம் அங்க அதிகம் பிரசிங்க தரமா போயிடுச்சு முதல்ல நீங்க வெளிய போக கா கூப்புற வைக்க யார் உள்ள வர கூடாது ஏடாடா இல்ல என்ன சாகுற டாக்டர் என்ன சாகுற முதல்ல என்ன பாரு டாடா முதல்ல நீ ஆரையதே நிப்பாட்டு

வீட்டை விட்டு தருத்து போறாரு ப்ளீஸ் டாக்டர் ஒரு நிமிஷம் என்ன பாரு ராதா ஏன் இப்படி அழுதுகிட்டு இருக்க நான் சொல்றத கேளு ப்ளீஸ் ராதா அழுகை நிறுத்து நான் சொல்றத கேளுன்னு சொல்றேன்ல நான் ஒரு விஷயம் சொல்லட்டா உன்னை உங்க அக்கா வீட்டுக்கு அனுப்புறதுக்கு அப்புறமா ராஜா ஒரு நாள் கண்ணு முடிச்சு பார்த்தான் அன்னைக்கு நான் அவங்க கிட்ட போய் உனக்கு வந்திருக்கிறது நரம்பு சம்பந்தமான நோய் இதெல்லாம் வரத்துக்கு என்னடா காரணம் கேட்டேன் அதுக்கு அவன் காலேஜில் அவன் கெட்ட பழக்க வழக்கங்களை பத்தி சொன்னான் அது மட்டும் இல்லம்மா உங்க ரெண்டு பேருக்கும் நடக்காதது ரெண்டாவது நாளே அவன் வலி தாங்க முடியாம அன்கான்சியஸா விழுந்தது எல்லாத்தையுமே என்கிட்ட சொல்லிட்டான் அதனால நான் நேரடியாவே கேக்குறேன் இந்த கருக்கு யார் காரணம் சொல்லு நிச்சயமா இது ராஜாவுக்கு தெரியறதுக்கு முன்னாடி தெரிஞ்ச ஆகணும் நான் சொல்றேன் டாக்டர் நான் சொல்றத உண்மையா இருக்கணும் தூங்காம இருந்தப்ப நீங்க தூங்குக்கு மாத்திரை கொடுத்து அக்கா வீட்டுக்கு அனுப்புனீங்க அக்கா வீட்டுக்கு போய் மாத்திரை போட்டு என்னம்மா இப்படி தெரு தண்ணில வந்து உட்காந்துருக்க முதல்ல புடவை சரி பண்ணுமா உங்க அக்கா இப்ப வந்துருவா மாமா வெளியூர் போறேன் வர ரெண்டு மூணு நாள் ஆகும் நீ உள்ள போய் படுமா போமா அக்கா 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 ஹாஸ்பிடல் போகணும் குழந்தைக்கு உடம்பு முடியல கொஞ்சம் வெளியில வாங்கக்கா குழந்தைய ஹாஸ்பிடல் கொண்டு போகணும் கொஞ்சம் வெளியில வாங்கக்கா ராதா ராதா என்னம்மா தூங்கா முக்காந்திருக்க இன்னும் தூக்கம் வரலக்கா மாத்திரை போட்டுமா தூக்கம் வரல அக்கா கொஞ்சம் சீக்கிரம் வாங்கக்கா அக்கா போயிட்டு வந்துடலாம் அக்கா குழந்தை உடம்பு சரியில்லைன்னு கூப்பிடுது ஒரு எட்டி போயிட்டு வந்துடுறேம்மா நீங்க போங்க காணா இருக்க பத்திரமா படுத்துக்கிறியா நான் போனதே வந்துடுறேன் Thank <laughs> காலையில் எந்திரிக்கிறப்போ மாமா பக்கத்துல படுத்திருந்தது துணியும் ஒதுங்க இருந்தது சந்தேகம் வந்துச்சு துணி ஒதுங்கி தின்ல உட்கார்ந்து வீட்டுக்குள்ள போன் மாமா அப்படி செஞ்சிருக்க மாட்டாருன்னு நினைச்ச ஆனா இன்னைக்குதான் தெரிஞ்சது எல்லாமே தப்பா டாக்டர் என் வயித்துல வளர்ற அந்த குழந்தைய அடிச்சிருக்க டாக்டர் இது பாவப்பட்ட குழந்தை ப்ளீஸ் டாக்டர் இத பாருதா எந்த கஷ்டம் வந்தாலும் உயிரோட வாழ்ந்து நம்மளால யாராவது ஒருத்தருக்கு நல்லது பண்ணணும் அதுக்கு பேரு தான் வாழ்க்கை என் லைஃப் பத்தி தெரியுமா உனக்கு இன்னைக்கு வீடு வாசல் காரு பங்களா இவ்ளோ பெரிய ஹாஸ்பிட்டல் இருந்தோ குழந்தை இல்லைங்கற ஒரே ஒரு காரணத்துக்காக புருஷ என்னை விவாகரத்தை பண்ணிட்டு ஓடி போயிட்டா நான் வைரத்தோட முடிவு பண்ண இன்னைக்கு பெரிய கட்டி ஏழைகளுக்கு நான் சேவ் பண்ணிட்டு இருக்கேன் குறை இல்லாத மனுஷனும் இல்ல பிரச்சனை இல்லாத வாழ்க்கையும் உனக்கு நடந்தது விதிமா தூக்கத்துல இருந்தது நீ போதையில இருந்தது மாமா

நீங்க வார்டில தானே இருக்கணும் இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க ஏன் ஃபேஸ் எல்லாம் ஒரு மாதிரியா இருக்கு வார்டுக்கு போங்க சார் டாக்டர் பத்த திட்டுவாங்க சார் நம்ம ராஜா மாதிரி தெரியுது வாங்க என்னமா என்னாச்சு உங்க பிள்ளை பதட்டமா போயிட்டு இருக்காரு அப்படியா ஆமா ராஜா நில்றா ராஜா